Thamizha Thamizha YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha Pandian sir தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்
சார். சார், இந்த தேவநாதன் அவரோட விஷயம் ஃபர்ஸ்ட் பேசினது நம்மளா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். ஏன்னா நீங்க அன்னைக்கே வந்து கேட்டீங்க, ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி மேல வந்து அவர் மாதிரி சிட் ஃபண்ட் நடத்தி மயிலாப்பூர்ல ஏமாத்திட்டாரு. ஆனா அதை பத்தி பேசுறதுக்காக இங்க யாருமே இல்லை, அவரை ஏன் இன்னும் அரெஸ்ட் பண்ணலன்னு கேட்டீங்க. நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை வந்து திருச்சியில வந்து ஏர்போர்ட்ல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சார். ஸோ இது அடுத்த கட்டம் என்ன இருக்கு சார்? இதுல வந்து பல கட்சிகள் இன்வால்வ் இன்வால்வ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பல கட்சிகளும் இதுல பங்கு இருக்குன்னு சொல்றாங்க சார். இது உண்மையா சார்? இது என்ன சார் இது?
மா இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு இது முன்னாள் எம்எல்ஏ பாலன் மர்ம மரணம். இந்த பாலன் தான் மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டினுடைய சேர்மனாக இருந்தார். அவர் முன்னாள் எம்எல்ஏ. இவர் சசிகலாவோடு ஒரு பெரிய முரண்பாடு வந்த பிறகு சசிகலா குரல்லையே பேசி அவர் கொள்ளு கொன்று எரிக்கப்பட்டார். நீங்கள் இந்த வழக்கு நீண்ட நாள் நடந்து இதில் அதிமுகவை சார்ந்த ஒருவர் சிறையிலிருந்து அவர் அவருடைய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
ம்
ஆனால் சசிகலா குரலில் வேறு யாரோ அவருக்கு கட்டளை இட்டதாக பின்னாளில் தெரிஞ்சது. சசிகலா நான் சொல்லவே இல்லை. அப்போது சசிகலாவிடம் பல கோடி ரூபாயை நீங்கள் ஏமாற்றி இந்த மயிலாப்பூர் பெ பெனிஃபிட் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டார், பண்ணிவிட்டு அவர் சேர்மன் ஆகிட்டார். இதுதான் அவர் மீது உள்ள குற்றச்சாட்டு. அவரும் இறந்து போயிட்டார், எரித்து கொல்லப்பட்டார் கொடூரமாக. சசிகலா தான் இதை சசிகலாவை ஏமாற்றியதால் அவர் என்ன பண்ணாருன்னா அதிமுகலேருந்து திமுக போயிட்டார். இப்படி மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டுக்கு பின்னாடி ஒரு பல மர்ம கதைகள் இருக்குது. ஆல்பர்ட் ஹிச்காக்குன்னு ஒரு ஹாலிவுட் டைரக்டர் மர்ம படமாக எடுப்பாராம். அதே போல் மர்ம படம் விஷயந்தான் மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டு. அதில் அடுத்து யார் வர்றான்னா தேவநாதன் யாதவ். நீங்கள் வின் டிவி உரிமையாளர். இவர் அதில் அதிகமான ஷேரை வாங்கி அவர் சேர்மன் ஆகிட்டார். சேர்மன் ஆன ஆவதற்கு முன்பு அவருக்கு அவர் மீது ஒரு வழக்கு, எங்கே வழக்குனா யூபியில் வழக்கு. இவர் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தார் சில காலம். அப்போது மாயாவதி கன்சிராமுக்கு நெருக்கமாக இருந்தார். இந்த யாதவ் அரசியலில். இதில் ஃபயர் சர்வீஸுக்கு உதிரி பாகங்கள் வாங்கியதாக ஏழு கோடி ரூபா மோசடி செய்து உதிரி பாகமே சப்ளை பண்ணாமல் ஏழு கோடியை வாங்கி ஏமாற்றிட்டாருன்னு யூபி அரசாங்கம் இவர் மீது ஒரு வழக்கு நிலுவையிலிருந்து நடந்துட்டு இருந்தது.
தமிழ்நாடையும் தாண்டி மற்ற ஸ்டேட்லலாம் வாங்குறதுன்றதெல்லாம் ரொம்ப பெரிய வந்து ஒரு சாதனையா சார் இதெல்லாம்?
இதுதாம்மா சாதனை. இப்போ நீங்கள் உள்ளூரில் சீட்டிங் பண்ணுறதை விட அடுத்த ஸ்டேட்டில் போய் சீட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு திறமை வேணுமா இல்லையா? உள்ளூரில் தான் தமிழன் இழிச்ச வாயனாக இருக்கான், யூபிக்காரனும் நான் ஏமாற்றிட்டு வந்துட்டேன் பார். இதுதான் தேவநாதன் யாதவனுடைய அரசியல் பின்னணி. இவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். என்ன கட்சினா யாதவ மகாசபை. இந்த கட்சி ஏழை எளிய யாதவர்களை நான் அரசியல் ரீதியாக, கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக இவர்களை நான் உயர்த்த போகிறேன். அகில இந்திய கல்வி முன்னேற்ற கழகம்னு ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சுருக்கார். இந்த கட்சியை வைத்துக்கொண்டு யாதவர் மகாசபை வைத்துக்கொண்டு பிஜேபியில் ஐக்கியமாகிறார். பிஜேபியில் ஐக்கியமாக ஆன பிறகு நீங்கள் இவருக்கு சோலார் பிளான்ட் போடுறேன்னு அரசே பல கோடி வங்கி கடன் கொடுக்குது. இதில் பிஜேபியோடு நெருக்கமாக இருந்தால் போலீஸ் நம்மகிட்ட வராது, சிபிஐ நம்மகிட்ட வராது. இதுக்கு நடுவில் மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டினுடைய நிறைய ஷேரை வாங்கி சேர்மன் ஆயிடுறார். சேர்மன் ஆன பிறகு நீங்கள் மயிலாப்பூர் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் பூரா அது ரெண்டு ரூபா வட்டி கிடைக்கிது, ஒன்றா ரூபா வட்டி கிடைக்குதுன்னு ரிட்டையர்ட் ஆன ப பத்து லட்சம் இருபது லட்சம் ப கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் சரி ஏதோ நமக்கு ஒரு வட்டி வரட்டுமே, பத்து லட்ச ரூபா போட்டு வச்சாங்கன்னா நீங்கள் ஏறக்குறைய ரெண்டாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு வட்டி, பத்து லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபா வட்டி வரும், இல்லை பதினஞ்சாயிரம் ரூபா வட்டி வரும். இதில் ஃபிக்ஸட் டெபாசிட் லாங் ப்ராசஸ். பேங்கில் எவ்வளோ கொடுக்குறான்? எட்டு பர்சன்ட் தான் கொடுக்குறான். ஒரு லட்ச ரூபாய்க்கு வருஷத்துக்கு எட்டாயிரம் தான் கொடுக்குறான். மாதத்துக்கு எழுநூறுரூவா எழுநூற்றம்பது தான் வரும். இவங்க என்ன பண்ணுறாங்க? ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குற மாதம் வட்டி. இப்படி பல கோடி ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபா டெபாசிட்டை வாங்குறாங்க. வாங்கினா சரி, மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்ட் நீண்ட நாளாக நடக்கிற ஒரு பெனிஃபிட் ஃபண்டு இது, நல்லவர்கள் தான் இருப்பாங்க. இப்போ அதுவும் இருக்கிற இடம் இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில். சரி, கபாலீஸ்வரரை அப்போது மயிலாப்பூரில் சுற்றி இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள், அது நீங்கள் வடசென்னையில் இப்படி ஒரு வடசென்னை பெனிஃபிட் பண்ணிருந்தா நீங்கள் ஐயாயிரம் பேர் உள்ளே பூந்துருப்போம். அடித்து ஒட்டச்சு வன்முறை பண்ணி அவர்கிட்ட இருக்கிற பல கோடி ரூபாய் காசை நீங்கள் கைப்பற்றிருப்போம். இது எங்கே இருக்குது? மயிலாப்பூர் ஏரியாவில். மயிலாப்பூரில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் ஆண்களும் பெண்களும் கபாலீஸ்வரர் மேலே ப பழியை போட்டுட்டு கடவுளே எப்படியோ வாங்கி கொடுறா, சட்ட ரீதியான போராட்டம், ஜனநாயக ரீதியான போராட்டம், இப்படி பாவம் அவங்க மருந்து வாங்குறதுக்கு மாத்திரை வாங்குறதுக்கு வச்சுருந்த பணம் பூரா
ஏன் சார் பைசாவை வீட்லேயும் வச்சுக்க முடியல, பேங்க்லேயும் போட முடியல, ஷேர்ஸும் வாங்க முடியல, சிட் ஃபண்ட்லேயும் போட முடியல அப்படின்னா என்ன சார் பண்றது? சேமிக்கவும் முடியல.
சேமித்தாலும் அருண் ஜேட்லி என்ன பண்ணிட்டாரு, வங்கி திவாலாச்சுன்னா டெபாசிட்லேருந்து எடுத்துக்கிட்டார். அப்படி ஒரு சட்டத்தை போட்டார் அவர். டாடா பிர்லா அம்பானி கோயாங்க ஜிங்கானி பங்கானிக்கு பல ஆயிரம் கோடி லோனை கொடுத்துட்டு அவன் கட்டலை, பேங்க் திவால்னா ஏழை வாழை போட்டு வச்சுருக்கான்ல டெபாசிட்டு, அதுலேருந்து எடுத்துக்கன்ட்டார். அருண் ஜேட்லி தான் அப்படி ஒரு சட்டத்தை போட்டு அவரு இறந்துட்டார். இப்படி இந்த கார்ப்பரேட்டுகள் உலகமாக இருக்குமா? மக்களை பாதுகாக்க யாருமே இல்லை. மீண்டும் போய் தோண்டி எடுக்கணும் சுடுகாட்டிலிருந்து. யாரை? காந்தியை, நே நேதாஜியை, காமராஜை, இப்படித்தான் அந்த நாடு போயிட்டுருக்கு. கக்கனை. இப்போ தேவநாதன் யாதவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அஞ்சு கோடி பத்து கோடியை வச்சு வர்றவனுக்கு ஏழை வாழைக்கு டெபாசிட்காரனுக்கு முதல்ல கொடுக்க வேண்டாம், வட்டியே கொடுத்துருந்தாலே பிரச்சனை இருக்காது. நீங்கள் அஞ்சு லட்ச ரூபா போட்டால் ஒரு ஏழாயிரத்தி ரூபா வட்டி வரும். இதுதான் போட்டு கடைசியில் மருந்து மாத்திரை வாங்கிக்கலாம். ஏதாவது வயசான காலத்தில் ஏதாவது ம மருத்துவமனை செலவுக்கு வருமே. இப்படி போட்டு வைத்தவர்களுடைய பணம் ஏமாற்றப்பட்டதுக்கு பிறகு பலாயிரம் பேர் கூடி நின்று நீங்கள் கத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் போராட்டம். இதுக்கு நடுவில் இவர் எங்கே போயிட்டார்? சிவகங்கை பார்லிமெண்ட்டுக்கு போயிட்டார். ஆ சிவகங்கை பார்லிமெண்ட்டில் போய் கார்த்திக் சிதம்பரத்தை ஏற்று நிற்கிறார். கார்த்திக் சிதம்பரம் சிதம்பரத்தை இங்கேயே மயிலாப்பூர்லேயே பாதி பேர் தேடிட்டு இருக்காங்க. ஆ இவர் ஆ மோடி தைரியம்தான், வேற என்ன?
என்ன தைரியம் சார்? என்ன தைரியம் இருக்கு?
பிஜேபி தைரியம் தான்மா, வேற ஒன்றுமே இல்லைம்மா. இதுக்கு நடுவில் பிஜேபி பத்து கோடி ரூபாய் தேர்தல் நிதி கொடுக்குது இவருக்கு. இதை அந்த பத்து கோடியை வச்சு கார்த்திக் சிதம்பரத்தை நான் ஜெயிச்சிருவேன் ஐயா, இப்படி அங்கே அரசியல் பண்ணிவிட்டு பெரிய பிரம்மாண்டமான ஒரு செட்டிநாட்டு வீட்டை வாடகை எடுக்கிறார். இவர் ஸ்டைலில் ஃபைவ் ஸ்டார் ஸ்டைல் தான். யாருடைய காசு? மயிலாப்பூர் மாமிகளுடைய காசு. இதை பூரா செட்டிநாட்டில் பெரிய பிரம்மாண்ட பங்களாவை வாடகைக்கு எடுத்து அங்கே தான் அவருடைய அரசியல் கும்பல் பூரா தங்கி இருக்கிற இடம். செட்டிநாட்டு சமையல் ஒரு பக்கம். யார் காசு? எல்லாம் மயிலாப்பூர் மாமிகள் காசு. இப்படி பத்து கோடி ரூபா கொடுத்தாங்க. பத்து கோடி அங்கே சூ சூறை விட்டுட்டு இங்கே வந்துட்டார். ஆக மொத்தம் சிவகங்கையில் சி கார்த்திக் சிதம்பரம் ஜெயிச்சிட்டார். நான் தாயா நாடாளுமன்றத்துக்கு போக போகிறேன், சிவகங்கையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நான் யார் தெரியுதா? எங்கிட்ட இஓடபிள்யூ வந்துடுவீங்களா? எக்கனாமிக்கில் அஃபென்ஸ் விங்கி வந்துருமா? எந்த போலீஸாக எங்கிட்ட வந்துருமா? போட போடுறா மோடிக்கு. இப்படி ஏறக்குறைய ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி சுவாகா. இப்போ இதுக்கு என்னதான் வழி? இதுக்கு நடுவில் தமிழிசை மூலம் செல்வியிடம் பேசி அதை சரி செய்துட்டாங்கன்னு செய்தியும் கிசு கிசுக்கப்படுது. செல்வி அக்காட்டா பேசினா வேறு டீலிங் முடிஞ்சுதான். இப்படி ஒரு செய்திகள் பரப்பப்பட்டது. அப்புறம் அதுக்கு நடுவில் நீங்கள் தேவநாதன் யாதவை எல்லாம் மறந்துட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, முடிந்து வந்த பிறகு ஸ்டாலினையும் உதயநிதியும் எதிர்த்து அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். பிஜேபிக்கு ஆதரவாக உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து கடுமையாக விமர்சனம். அண்ணாமலை ஆப் ஆயிட்டார். அவர் லண்டன் ஃப்ளைட் ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் வாங்கிட்டார். தேவநாதன் யாதவ் தான் அடுத்த பிஜேபி மாநில தலைவரான ஒரு செய்தி கிசு கிசுக்கிறாங்க. இல்லை நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு பெரிய சமூக தலைவர், அதுக்கு ஈக்குவலாக இருக்காரியா தேவநாதன் யாதவ். இப்படியெல்லாம் செய்தி வந்த பிறகு திமுகவினுடைய ஐடி விங்கு அவரை எதிர்த்து ட்விட்டர் போடுறாங்க, வாட்ஸ்அப்பில் செய்தி வருது, ஃபேஸ்புக்கில் வருது. அண்ணாமலையே ஆப்பாயிட்டார், தேவநாதன் கத்துகிறார். அப்போவே நான் பார்த்தேன், இனி கண்டிப்பாக இஓடபிள்யூ தேவநாதனை தேட ஆரம்பிக்கும், மயிலாப்பூர் வழக்கு உயிர் பெறும், மயிலாப்பூர் மாமிகள் கண்டிப்பாக பணம் போய் சேரும்.
வந்துருமா சார்? வந்துருமா?
இந்த சொத்துக்களை முழுக்க அத்தனை சொத்துக்களையும் சீஸ் பண்ணணும். ஏழை விட்டா அந்த மக்களுக்கு போய் சேர்ந்துடும். இதை திமுக அரசு செய்தால் மயிலாப்பூரில் திமுக ஜெயிக்கும், இல்லைன்னா திமுக அங்கே மண்ணை கவ்வும். ஏன்? பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக அரசு இருக்கணுமா இல்லையா? ஏமாத்துறவங்களுக்கு ஆதரவாக அரசு இருக்கும்? வின் டிவி மூடியாச்சு, வின் செய்தி மூடியாச்சு. ஆறு கார் இருக்குது, ராய ராயப்பேட்டையில் பெரிய பங்களா, டி நகரில் பெரிய பங்களா.
டெபாசிட் போட்டவன் கதை யாருக்கும் கொடுக்கல. வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் இல்லை. மயிலாப்பூர் பெனிஃபிட்டில் வேலை பார்க்குறவனுக்கு சம்பளம் கொடுக்கல. அப்போ எங்கேயா போச்சு இந்த ஐநூற்றி இருபது கோடியை? இது சிபிஐ விசாரிக்கணும். மோடி நெருக்கமாக இருந்தால் மோடியா ஊழல் பண்ண சொன்னார்? மோடியா ம மயிலாப்பூர் பெனிஃபிட் பண்ண ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடியை மோடியா ஏமாற்ற சொன்னார்? இல்லை லெட்டர் கொடுத்தாரா? இல்லை அமித்ஷா ஏமாற்ற சொன்னாரா?
அவங்களுக்கு இதுவா சார் வேலை?
ஆ அப்போ மோடி பேரையும் அமித்ஷா பேரையும் பயன்படுத்தி மோசடி செய்வதுதான் இவர்களுடைய வேலை.
யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய் ஒரே நாள் எடுக்கலை. அஞ்சு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி, இருபது கோடி எடுத்து முதலீடு வேறு பக்கம் முடக்கப்பட்டிருக்கு. இதை அந்த நிர்வாகம் முழுக்க முழுக்க பார்த்துட்டே இருந்தது. ஏன் ஒன்றும் செய்ய முடியல? என்ன காரணம்? அரசியல் பின்னணி. இவர் இந்த அரசியலுக்கு வருவதற்கு முன்பு யாரோட நெருக்கம்னு கேட்டிங்கன்னா அதிமுகவோட நெருக்கம், நடராஜரோட நெருக்கம். நீங்கள் அதிமுகவுக்கு ஆதரவாக வின் டிவி பல முறை செய்தி வெளியிட்டிருக்கு. அதிமுகவுக்கு ஆதரவாக அதிமுகவுக்கு IT wing வராத காலத்தில் வின் டிவி தான் அதிமுகவுடைய IT wing. ஐம்பது கோடி அதுக்கு சார்ஜ் அந்த காலத்திலேயே. ஆக தேவநாதனை பொறுத்தவரை இப்போ உதயநிதி ஸ்டாலினை எதிர்த்து அரசியல் பண்ண ஆரம்பித்த பிறகுதான் இவர் மீது இந்த வழக்கு சூடு பிடிக்குது. இந்த சொத்துக்கள் ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கு முதலீடுகளாக அவர்கிட்ட இருக்கு. இந்த முதலீடுகள் ஜப்தி செய்யப்படணும். செய்யப்பட்டு அப்பாவி மக்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். அப்படி செய்தால் திமுக தன் மீது விழுந்த கரையை துடைத்து கொள்ளும். இல்லைன்னா மேலும் கரை படிந்து விடும். மயிலாப்பூர் மட்டும் இல்லை, திமுக மயிலாப்பூரில் தோற்று போயிடும், டி நகரில் தோற்று போயிடும். இதெல்லாம் தீர்மானிக்கிற வாக்கு நீங்கள் பிராமின் வாக்கு. அந்த வாக்கு முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிராக போயிடும். மத்திய சென்னையை வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வாக்கு நீங்கள் பிராமண சமூக வாக்கு. இது மத்திய சென்னையில் இருக்குது, தென் சென்னையில் இருக்குது. இவர்கள் இந்த வாக்கு வங்கியை திமுகவுக்கு இப்போ கிடைச்சிருக்கு, பிஜேபிக்கு கிடைக்கல, திமுகவுக்கு கிடைச்சிருக்கு. திமுக தேவநாதன் விஷயத்தில் ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாயை ஜப்தி செஞ்சு அந்த மக்களுக்கு பிரித்து கொடுத்தா அதை ஏலம் விட்டு அதில் வரக்கூடிய தொகைகளை ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாயை பிரித்து கொடுத்தால் இந்த சமூகம், நீங்கள் ஏழை எளிய மக்கள் அப்பாவிகள் பூரா இந்த மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் கண்டிப்பாக பெனிஃபிட் அடைவார்கள். இல்லை என்றால் திமுக திமுக தான் இந்த பழியை சுமக்க வேண்டி வரும்.
சுமக்கணுமா?
இதனால் திமுக கண்டிப்பாக இந்த ஐநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்க்கான சொத்துக்களை பறிமுதல் செய்து, இஓடபிள்யூ இப்போ சரியாக போயிட்டுருக்கு, பறிமுதல் செய்து அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
சரி, ஆ நேத்தி பரபரப்பா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து சிவகார்த்திகேயன் அவங்க மேல ஏகப்பட்ட வந்து ஒரு விமர்சனங்கள் வந்துட்டே இருக்கு தொடர்ந்து. ஆஹ் இமான் விஷயம் பார்த்தோம், இல்லை அவங்களுக்கும் இந்த தனுஷ் அவங்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் பார்த்தோம். நேத்தி வந்து அவர் ஒரு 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 படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. அதுல வந்து சூர்யா அவர்களை வந்து ஹீரோவா பண்றாரு. புது டைரக்டருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது. அதை அதோட பண்ணிட்டு போயிருந்தா பரவாயில்ல. ஆனா அதே மேடையில வந்து நான் வந்து இவங்கள தான் வளர்த்து விட்டேன், அவங்கள தான் வளர்த்து விட்டேன், நான் யாருக்கும் சொல்ல விரும்பல, ஏன்னா என்னை வளர்த்து விட்டவங்க அப்படிதான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ஆல்ரெடி இவர் மேல ஏகப்பட்ட வந்து ஆஹ் ஒரு அதிருப்தி இருக்கு மக்கள் கிட்ட, விமர்சனம் இருக்கு அப்படின்னும் போது இதெல்லாம் பேசி இப்போ இன்னுமே அவர் பேர்ல வந்து ஒரு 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 வந்து ஒரு வெறுப்பை கிரியேட் பண்ணிக்கிட்டாருன்னு தான் சார் சொல்லணும். ஏன்னா சமூக வலைதளத்துல எல்லா விஷயத்தையும் மறந்துட்டு இதுதான் சார் ரொம்ப வந்து இப்போ ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அத்தனை பேருமே வந்து இவர் பேர்ல ஒரு தன்னால முடிஞ்ச அளவுக்கு வெறுப்பை கக்குறாங்கன்னே சொல்லலாம் சார். இது என்ன சார் இது? இவர் இமான் விஷயத்திலயுமே வந்து எதுவுமே வாய் திறக்காம இருக்கிற இந்த இந்த தருணத்துல இதையும் மேல மேல பண்ணி இன்னும் ஏன் அவர் இந்த மாதிரி பண்றாரு?
இல்லை சிவகார்த்தி அதான்
தெரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரா? அவருக்கு அட்வைஸ் பண்றதுக்குலாம் யாருமே இல்லையா?
இல்லை சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவர் மீது பல புகார்கள் இருக்குது. இமான் குடும்பத்தை மிகப்பெரிய சிக்கலில் ஆழ்த்திய புகாரெல்லாம் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. இதெல்லாம் மன்னிக்கப்பட முடியாத குற்றம். சினிமா நடிகர்னால பல சர்ச்சைகளோடு வாழ்கிறவன் தான் சினிமா நடிகர். ஏன் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, சொந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் மர்மமாக இருக்கும், பொது வாழ்க்கையில் நே நேர்மையாக தெரியும். ஆனால் சிவகார்த்திகேயன் இரண்டு பக்கங்களுமே அழுக்கு படிந்து இருக்குது. அதனால் சிவகா சிவகார்த்திகேயனை பொறுத்தவரை தனுசு தான் அவரை இன்றைக்கி இவ்வளவு பெரிய உயரத்தில் வருவதற்கு காரணம் தனுசு தான்.
சார் நான் ஒரு விஷயம் சொல்லணும். இவர் சொல்றாருல, நான் என்ன என்ன வளர்த்து விட்டவங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
ஆ
ஆனா ஒரு இடத்துல கூட தனுஷ் மேல அவர் பேர்லயும் ஈக்குவலா எந்த அளவுக்கு வந்து ஒரு அதிருப்தி இருக்கோ, ஆனா ஒரு இடத்துல கூட தனுஷ் தான் தான் இவரை வளர்த்து விட்டேன்றதை சொல்லல சார். அதை எங்கேயுமே அவர் வந்து அதையும் வந்து மக்கள் அதையும் ஒரு வீடியோவா ஒரு ஒரு ஷார்ட்ஸா எடுத்து போட்டிருக்காங்க. அவர் எந்த இடத்துலயுமே சொல்லல. இவர் தேவையில்லாம எதுக்கு இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் விடணும்ன்றது தான் சார் இப்ப தெரியல.
இல்லை, கொஞ்சம் சினிமா கலைஞர்கள் கொஞ்சம் வளர்ந்துட்டால தன்னை மறந்துடுவான். நீங்கள் பல நடிகர்கள் இன்றைக்கி அடையாளம் இழந்து போனது எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இவர்கள் தன்னை நேரடியாகவே ஒரு பிரம்மான்னு நினச்சிக்கிறாங்க. தன்னால் ஆக்க அழிக்க படைக்க எல்லாம் முடியும். தன்னை சுற்றி பல லட்சக்கணக்கான ரசிகர்கள், பல கோடி ரூபாய் சம்பளம், எங்கே பார்த்தாலும் தன்னுடைய கட்டவுட்ரு. இந்த தன்னடக்கம் இல்லாத நபர்களெல்லாம் வரலாற்றில் எங்கேயோ காணாமல் போயிட்டோம். இப்போ நிற்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா எம்ஜிஆர் ஒருத்தர் தான். ஏன் தன்னடக்கத்தோடு இருப்பார்.
சார் விஜயகாந்த் அவர்கள் கூட விஜயகாந்த் அவர்கள் கூட அந்த மாதிரியான பேர் வாங்கியிருக்காரு இல்ல சார்?
ஆ இல்லை வாங்கினாலுமே எம்ஜிஆர் அளவுக்கு யாரும் வாங்கலை, சிவாஜி கூட வாங்கலை.
அது வேணா உண்மை சார். சார் எத்தனை ஜெனரேஷன்ஸ் கடந்து இப்போ எம்ஜிஆர் அவர்கள் இந்த ஜெனரேஷன் வரைக்கும், இப்போ கரண்ட் டூ கே டூ கேன்னு சொல்லிக்கிறாங்களா, அந்த ஜெனரேஷன் வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களை தெரிஞ்சிருக்கு இல்ல சார்?
ஆ ம் காரணம் அவருடைய மனிதாபிமானம். எந்த விதமான சுய தம்பட்டம் அவர் அடித்ததே இல்லை. தன்னை பொறுத்தவரை நீங்கள் ஜெயலலிதா கூட சொல்லுவாங்க, மக்களுக்காக நான் மக் நான் இந்த இதுதான் எம்ஜிஆர் சொல்லுவார்.
மக்களுக்காகவே நான்
மக்களாட்சி என்பது மக்களால் மக்க மக்களுக்காக மக்களே ஆள்வதான் மக்களாட்சிங்குவார் எம்ஜிஆர். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான அவர் அவருடைய ஆட்சி முடிகிற வரை ரேஷன் கடையில் தான் ஏழை பாளையில் அரிசி வாங்குவான். அப்போ மண்ணெண்ணெய், சர்க்கரை, உளுந்து, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, எல்லா பருப்பும் கிடைக்கும் சாம்பார் வைக்கிறதுக்கு. மரணம் அடைகிற வரை ரேஷன் கடையில் எந்த தட்டுப்பாடுலாம் பார்த்துக்கிட்டார். அதுதான் எம்ஜிஆர். ஏன் அடித்தட்டு மக்கள் இப்போ நேராக போய் சாமான் வாங்குற இடம் இது, அங்கே தான் வாங்குறான்.
அங்கதானே சார்.
அதனால் எம்ஜிஆரை எல்லாரும் முன்மாதிரியாக எடுத்துக்கணும். சிவகார்த்திகேயனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த விமர்சனம் வருகிறவர்கள் வரலாற்றில் தேடப்படுகிறவர்களாக மாறி போயிருக்கிறத பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். அதனால் சிவகார்த்திகேயனை பொறுத்தவரை நாவடக்கத்தோடு நீங்கள் வளரக்கூடிய ஒரு இளைஞன். மக்கள் உங்களை பார்த்துட்டே இருக்கான், கண்காணிச்சிட்டே இருக்கான், ஒவ்வொரு செய்தியை நெருப்பாக பற்றிக்கும். அதனால் சிவகார்த்திகேயனை பொறுத்தவரை வளர வேண்டிய ஒரு இளம் கலைஞன். அவர் சமூகத்தை பார்க்கிற பார்வை எப்பவுமே நீங்கள் சமூகம் அவரை பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணாடி வீட்டிலிருந்து கல்லறிந்தால் வெளியிலிருந்து கல்லடிச்சான்னா உங்கள் கண்ணாடி வீடு காணாமல் போயிடும், உடைஞ்சு போய்விடும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் சிவகார்த்திகேயன்.
நன்றி சார் உங்களோட பொன்னான நேரத்துக்கு.
நன்றி, வணக்கம்.